அனைவருக்கும் வணக்கம். நான் Nandhini. Chennai ashoknagar பகுதியில் பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு மிக கொடூரமான கொலை சம்பவம் நடந்தது. ஆனால் அன்னைக்கு நடந்த அந்த பயங்கரம் இப்போ சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத வதந்திகளால மறுபடியும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இதனால அந்த பகுதி மக்களே வந்து ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்காங்க. நடந்தது என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Chennai ashoknagar Natesan நகர் பகுதியில வசிச்சுட்டு இருந்தவர் தான் சரவணன். இவர் தமிழக கனிம வளத்துறையில தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் தன்னுடைய மனைவி கஸ்தூரி மற்றும் இவங்களோட ஒரு வீட்டு வேலைக்கார பெண் அன்பரசி அப்படிங்கிற ஒருத்தவங்களும் வந்து அந்த பெரிய பங்களாவில் தங்கியிருந்திருக்காங்க. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் இந்த சரவணன். எனவே அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மதிக்கத்தக்க ஒரு நபராக பார்க்கப்பட்டவர். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சரவணன், கஸ்தூரி, அந்த வேலைக்கார பெண் அன்பரசின்னு இந்த மூன்று நபர்களுமே நகை மற்றும் பணத்துக்காக மர்ம நபர்களால் மிகவும் கொடூரமான முறையில் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. வீட்டில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க வைர நகைகள், அது போக அங்கிருந்த அமெரிக்க டாலர்ஸும் கூட கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை முதல்ல ashoknagar போலீசார் விசாரிச்சாங்க. பின்னர் சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றினாங்க. போலீசார் நடத்தின தீவிர விசாரணையில சரவணனுடைய கார் டிரைவர் உள்பட நான்கு பேர் இந்த வழக்குல கைது செய்யப்பட்டாங்க. அவர்களுக்கு கோர்ட் ஆயுள் தண்டனை விதிச்சது. ஆனாலும் அந்த தண்டனையை எதிர்த்து அவங்க மேல்முறையீடு செய்த போது போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை விடுவித்த நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து மறுபடியும் முதல்ல இருந்து சிபிஐ அமைப்பு விசாரிக்கிறதுக்கு உத்தரவிட்டுட்டாங்க. இதனால அந்த பெரிய பங்களா வீடு அப்படிங்கிறது கடந்த பதினெட்டு வருஷமாவே போலீஸுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. சிபிஐ விசாரணை இன்னும் முழுமையா முடிவடையாததுனால அந்த வீட்டுக்குள்ள வந்து யாரையுமே அனுமதிக்காம அப்படியே பூட்டி வச்சிருக்காங்க. சரவணன் எம்ஜிஆரோடு இருக்கக்கூடிய பழைய போட்டோஸ், அவர் பயன்படுத்தின சொகுசு கார், வீட்டு உபயோகப் பொருட்கள்னு சொல்லிட்டு எல்லாமே கடந்த பல ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா தூசு படிஞ்சு அப்படியே கிடக்குது. நீண்ட நாட்களாக பராமரிப்பு இல்லாமல் அந்த வீடு அப்படியே ஒரு பாழடைந்த பங்களா மாதிரி காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட சில இளைஞர்கள் அந்த பங்களாவுக்குள்ள நள்ளிரவுல வந்து அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்க. அங்கு அமானுஷ்ய சக்திகளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேய் நடமாடுது அப்படின்னு எல்லாம் சொல்லி அவங்களுடைய செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அதை வந்து ரீல்ஸாகவும் வீடியோவாகவும் சோஷியல் மீடியாவிலெல்லாம் வந்து ஒரு நியூஸ் மாதிரி வந்து வெளியிட்டுட்டாங்க. அந்த வீடியோவில் ஒரு ஆறு இளைஞர்கள் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் பேய் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பேக்ரவுண்ட் மியூசிக்காக போட்டு காரில் போகிறாங்க.
பேய் வீடு இருக்கிற அந்த இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுற்றி சுற்றி வர்றாங்க. கொலை செய்யப்பட்ட சரவணன் பயன்படுத்தின நைன் ஜீரோ நைன் ஜீரோ பதிவெண் கொண்ட கார்ல இருந்து அவங்களுடைய வீடியோ பதிவை வந்து தொடங்கி வீடு முழுவதும் காட்டுறாங்க. இந்த வீடியோக்கள் இணையதளத்துல ரொம்ப வேகமாக பரவுனதுனால பொதுமக்கள் மத்தியில தேவையில்லாத பயமும் ஒரு குழப்பமும் தான் உருவாச்சு. குறிப்பா அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் இதனால மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. சிபிஐ விசாரணை நடந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான அந்த இடத்துக்குள்ள இப்படி அத்துமீறி நுழையிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சட்டவிரோதமான செயலும் கூட. இது தொடர்பா ஏராளமான புகார்கள் குவிந்த நிலையில அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அந்த பாழடைந்த அந்த பங்களாவுக்கு வந்து இப்போது போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இதையும் மீறி இளைஞர்கள் யாராவது வந்து அந்த பாழடைந்த கட்டடத்துக்குள்ள அத்துமீறி உள்ள போயிட்டு இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா கைது செய்யப்படுவார்கள்னு Chennai காவல்துறை இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இளைஞர்களோட இந்த விளையாட்டுத்தனமான செயலால கொலையாளிகளை கண்டுபிடிக்க உதவக்கூடிய முக்கியமான தடயங்கள் அழியறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த வீட்டின் முன்பாக பார்த்தீங்கன்னா போலீஸ் செக்யூரிட்டி போடப்பட்டிருக்கு. யாராவது அத்துமீறி உள்ள போனாங்க அப்படின்னா அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கு. அது போக அந்த வீட்டை தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு ரகசிய கேமராக்களும் கூட அங்கு பொருத்தப்பட்டிருக்கிறதா அதிகாரிகள் வந்து எச்சரிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல செல்வாக்கோடு வாழ்ந்த ஒரு குடும்பமே கொடூரமா கொல்லப்பட்ட அந்த சோகமான இடத்த ஆஹ் சமூக வலைதள புகழுக்காக பேய் வீடு அப்படின்னு சித்தரித்து இந்த மாதிரி வீடியோலாம் போடுறது அப்படிங்கிறது ஒரு மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறவங்க அத்துமீறி அங்கே உள்ள போயிட்டு வீடியோ எடுத்து வெளியிட்ட அந்த இளைஞர்கள் பற்றி சைபர் கிரைம் போலீஸார் வந்து தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. பொதுமக்கள் இந்த மாதிரி தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னுட்டும் சட்டத்தை மீறக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு கூட போலீசார் வலியுறுத்தியிருக்காங்க. Chennai யில் இருக்கிறது பேய் வீடு கிடையாது. மூன்று பேர் அந்த வீட்டில் கொலையாகி இருக்கிறதுனாலேயே அதை வந்து பேய் வீடு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் இப்படி வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.